பிக் பாஸ் லைவ்ல பிக் பாஸ் வந்து ஒரு பக்கம் சாம்பார் ஸ்குவாட் இதெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி ரெண்டு டீம் கிட்டயும் போட்டு விட்டார், மாப் மாயாவிஸ் மற்றும் ஃபிளஷ் ஃபைட்டர் கிட்ட. இதையும் கவனிக்க வேண்டியது உங்க பொறுப்புப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஆரம்பிச்சு வச்சிட்டார் பிக் பாஸ். சிறப்பாக தரமாக சம்பவம் இன்னைக்கு இருக்க போகுது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் கமருதீன் நேத்து நடந்த விஷயத்துல கொஞ்சம் ஓவரா தான் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாரு. அதை எடுத்துட்டு போய் அரோரா கிட்ட சொல்லும் போது அரோராவும் கேட்காம ஒரு பக்கம் சைலண்டா இருந்ததையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து திவாகரைஸ்டு மோடு, திவாகர் வெளியே போறதுக்கான காரணம் என்னன்ற மாதிரி ஒரு பக்கம் அமித் மற்றும் வினோத்துக்கான டிஸ்கஷன், விக்ரம் சில விஷயங்கள்ன்ற மாதிரி டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிட்டு ஹைப் பண்ணிருங்க. நிறைய பேர் நான் எல்லா வீடியோலையும் கேட்டிருக்கீங்க, லைக்கே போடாம வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அந்த ஒரு லைக் போடுறதால வீடியோ பல பேருக்கு போய் சேர்றதுக்கான உதவியா இருக்கும். அதை பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ டாஸ்க் பசர் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சீக்கிரமாவே டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பசர் அடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த கிச்சன் டீம் லேட்டாக தான் கிளம்பிட்டு இருக்காங்க. ஓகேவா, அதில் சாப்பிடும் போது கூட பசர் அடிச்சோன்னா என்ன பண்ணிருக்கணும், யூனிஃபார்ம் போட்டிருக்கணும். யூனிஃபார்மே போடல. நேத்துமே யூனிஃபார்ம் போடாம தான் வேலை செஞ்சாங்க. அது ஒரு கம்ப்ளைண்டாவுமே வந்துச்சு. பாயிண்ட் ரெடியூஸ் பண்ணது யூனிஃபார்ம் போடலன்றது தான் ரெடியூஸ் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ், ஒரு பக்கம் ரெண்டு டீம் டிஸ்கஸ் பண்ணிருக்கு. ஒரு பக்கம் இந்த மாப் மாயாவிஸ் டிஸ்கஷன் நடக்குது, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளஷ் ஃபைட்டர் டிஸ்கஷன் நடக்குது. கிச்சன் அந்த சாம்பார் ஸ்குவாடு இன்னும் ரெடி கூட ஆகல. அந்த நிலைமையில அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அது தப்பு சொல்ல முடியாது. அந்த கோட்டாவது போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விறுவிறுப்பு இருக்குண்ணே. இல்ல அங்க மேக்கப் பண்றவங்களாவது கோட்டை போட்டு பண்ணோம், அதையும் பண்ணல. உடனே பிக் பாஸ் வராரு. வந்த உடனே மாப் மாயாவிஸ் அண்ட் ஃபிளஷ் வாங்க இங்க வாங்க. ஸோ அங்க பாருங்க, சாம்பார் ஸ்குவாடு ஒன்றும் யூனிஃபார்மே போடாம இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க? அதுவும் பார்க்க வேண்டியது உங்களோட கடமை தான், உங்களுடைய வேலை தான். அதையும் நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கங்க, பார்த்துக்குங்க, இதை பார்த்து பண்ணி விடுங்க. பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல இந்த காயின் கொடுக்கறதெல்லாம் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதெல்லாம் பக்காவா பண்ணி விடுங்கன்ற மாதிரி ஓப்பனா அடிச்சு விட்டார். எப்படி ஓப்பனா அடிச்சு விட்டார்? பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர், அதுக்கப்புறம் இந்த காயின் கொடுக்கறதெல்லாம் இதெல்லாம் ஒரு பாயிண்ட், உங்களோட பொறுப்பு தானே இது. அவங்க போடாம போடாம இருக்கும்போது நீங்க தான் கேள்வி கேட்கணும், உங்க வேலையை நீங்க பாருங்கன்ற மாதிரி பிக் பாஸ் போட்டு கொடுத்துட்டாரு. உடனே பார்வதி ஓடி போய் டப்புன்னு எடுத்துட்டு வந்து அந்த ட்ரெஸ் இன்னும் போடாம பண்ணிட்டு இருந்தாங்களா, உடனே சுபிக்ஷா கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தாங்க பார்வதி. விக்ரம் கூப்பிட்டான், சுபி வேலை பார்க்காத, ட்ரெஸ் போடாதவங்க கிட்ட நீ என்ன வேலை பார்க்கறது, எதா இருந்தாலும் ட்ரெஸ் போட்டு வேலை கேட்க சொல்லு, ட்ரெஸ் போடலன்னா அங்க ஆட்டத்திலே இல்லாத கணக்கு தான், நீ வா வா வான்ற மாதிரி விக்ரம் கூப்பிட்டு இவங்க ஒரு பக்கம் டிஸ்கஷன் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல பிக் பாஸ் வந்து இன்னைக்கு கண்டென்ட் வேணும்ன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டார் அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது. ஏன்னா இப்ப ஆட்டோமேட்டிக்கா அது ஆப்போசிட் ரெண்டு டீமு கான்ல இருக்காங்க. இப்ப அடுத்த மோடுக்கு வருவாங்க. இன்னுமே நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம்ல கூட இன்னும் யூனிஃபார்ம் போடாம தான் இருக்காங்கன்றதான் ஹைலைட்.
அடுத்து இன்னொரு பக்கம் கமருதீன் அவர்கள் இருக்கார் இல்லையா, கமருதீன் அவர் வந்து பாத்தீங்கன்னா நேத்து நிறைய விஷயங்கள் விட்டுருப்பாரு. போடி மிரட்டலு இதெல்லாம் பண்ணுவேன், அதை எடுத்துட்டு போயிட்டு நேரா அரோரா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு நேற்று நடந்த இன்சிடென்ட் எல்லாமே. ஸோ பல இடங்கள்ல கெமி வந்து அன்வான்டா ஃபைட் பண்றாங்க தான். ஆனா நேத்து இஷ்யூல கெமி அவங்களோட டீம்ல அவங்களோட கருத்து தான் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. கருத்து தெரிஞ்சதுக்கு நடுவுல வந்து கமருதீன் வந்து தான் ரியாக்ட் பண்ணாரு. போடின்னு சொன்னதா இருக்கட்டும், மிரட்டிடுவேன் அப்படின்றதா இருக்கட்டும், வாயை தச்சிடுவேன்ற மாதிரி, அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னாரு, பயந்து ஓடினா ஓட விட்டு அடிப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் விட்டது கமருதீன் தான். So Kamaruddin need to control your mouth, அது ரொம்ப தப்பு. அதை எடுத்துட்டு வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா நல்லா ஃப்ரை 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 எண்ணெய் ஊத்தி நல்லா தாளி தாளின்னு தாளிச்சு எடுத்துட்டேன், ஃப்ரை போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி, வாயை தச்சு விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னன்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இவ்வளவு தெளிவாக பேசக்கூடிய அரோரா ஒரு பாயிண்ட் கூட கமருதீன் அப்போஸ் பண்ணல, நீ இப்படி பேசிருக்க கூடாதுடா அப்படின்றது சொல்லவே இல்லை. நேத்து திவ்யா வந்து அட்வைஸ் பண்ணாங்க, நேத்து திவ்யா வந்து அப்படி சொன்னாங்க. அதை தான் அரோரா கிட்டே சொல்றான், திவ்யா அந்த மாதிரிலாம் சொன்னாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த உமன் கார்டு மேட்டர்லாம் எடுத்தாங்க, இதெல்லாம் உமன் கார்டே அவங்க எடுக்கல இந்த இடத்துல. ஸோ அவன் முன்னாடி வச்சிருக்கிற ஃபன்னா எடுக்கிற விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இதை சீரியஸா கன்சிடர் பண்ணி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எஃப்ஜே இவரு சபரியோட இந்த மாதிரிலாம் பண்றேன், சபரி இது மாதிரிலாம் பண்றேன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு, சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியல, கமருதீனை பத்தி நீங்க டீட்டெயிலா உட்காந்து யோசிச்சு பார்த்தோமா ஒரு கேம் அனலிட்டிக்ஸ் சைட்ல பாத்தீங்கன்னா கமருதீன் சொல்ற ரீசன்ஸ் எதுவுமே அவனுடைய ரீசன்ஸாவே இல்லை, எல்லாமே ஈ அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி அடுத்தவங்களோட ரீசன்ஸை காப்பி பண்ணிட்டு சொல்றதா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான் இருக்கு. இப்ப வந்து இப்படி சபரி இப்படி மாதிரி நடிக்கிறான் அப்படின்னு சொல்றாருல, அதுவுமே திவ்யாவோட ரீசன்ஸ், திவ்யாவோட ரீசன்ஸ். கெமி இப்படி பண்றாங்கன்றதையுமே அவன் வந்து மத்தவங்க சொன்னதை தான் எடுத்துட்டு வந்து சொல்றானே தவிர்த்து சொந்தமா சொல்ல மாட்டேங்கிறார் அப்படின்ற ஃபீல் எனக்கு பல இடங்கள்ல வருது. ஸோ அது இன்னும் கொஞ்சம் கீனா நோட் பண்ணா தெரிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக வெளியே வந்து கார்டன் ஏரியால வினோத் மற்றும் அமித் பேசிட்டு இருக்காங்க. கேப்டன்சி எப்படி போயிட்டு இருக்குன்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா போயிட்டு இருக்கு, கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் எஃப்ஜேவோட கேப்டன்சி இப்படிதான் இருக்குன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டு இருக்காரு அமித். வீக்கெண்ட்ல கேட்டா நான் சொல்ல போறேன்ற மாதிரி அமித் முடிவாயிட்டார். அப்படிதான் பேசும்போது ஏன் இவரு திவாகர் எலிமினேட் ஆனாரு, பார்வதி சூப்பரா சொன்னாங்க பாத்தீங்களா இல்லையா? இந்த பக்கம் பார்வதி வந்து திவாகர் மேல தப்பு தப்புன்னு சொல்றாங்க, பார்வதியால அவரும் இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்காரு, அவரால ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேமை பாதிச்சிருக்கீங்க, அதுதான் மெயின் பாயிண்ட். அதை விட்டுட்டு இவங்க பார்வதி இப்படி சொல்றதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது, அதான் ஓப்பனா நான் போட்டு அடிச்சு விட்டேன், ஓப்பனா பேசி விட்டேன்ற மாதிரி வினோத் அந்த இடத்துல சொல்றாரு. கரெக்ட். நீங்க ஏன் திவாகர் வெளியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அமித்தே சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அமித் சொல்றாரு, அவருக்கு வந்து சண்டை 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 அதுலதான் இருக்காரு, அதனால அதை தாண்டி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் காட்ட முடியல, அவரால் அந்த ஃபீலிங்ஸ் என்கேஜ் பண்ண முடியல, ஒரு அன்பா ஒருத்தருக்கு வந்து பாசமா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல முடியல, இந்த மாதிரி தான் இருக்காரு. ஸோ அதனால அவருடைய இது வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் கட் பண்ணிட்டாங்க. கானா வினோத் ஏதோ நினைச்சிருக்காரு போல, அவர் வெளியே போறதுக்கான காரணம் இதுவாக தான் இருக்கும், இது இப்படிதான் இருக்குன்ற மாதிரி அவர் கணிச்சு ஏதோ சொல்ல வந்திருக்காரு. பட் அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்ட மாதிரி அதை கட் பண்ண மாதிரி அந்த சுவிட்ச் அப்படியே கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இது ஒண்ணு.
அடுத்ததாக விக்ரம் மற்றும் கனி காலைல பேசிட்டு இருக்கும்போது விக்ரம் சொல்றாரு, எனக்கு இந்த டாஸ்க்கை ஃபன்னாக தான் விளையாடணும், ஃபன்னாக தான் எடுத்துட்டு போகணும். ஃபன்னுன்ற பேர்ல இவங்க சில பேர் பண்ற விஷயங்கள்லாம் என்னால் பண்ண முடியாது. ஃபன்னுன்ற பேர்ல சில கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, கேரக்டரே காலி பண்றது, இதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியும்? வெளியே இப்போ நான் ஃபன் பண்றேன், என்னோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்றேன், இதெல்லாம் காட்டுறேன்னா இதன் மூலியமா வந்து எனக்கு வெளியே போய் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும். இந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, இது பண்றது மூலியமா எனக்கு என்ன கிடைக்கும்? இதை தான் இங்க பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க, இதுதான் வேலையாகவும் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ அவர் டேரக்டா இல்லை இன்டைரக்டா இல்லை டேரக்டாவே அவர் பார்வை தான் மீன் பண்றாரு. ஃபன்னை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும், ஃபன்னை மட்டும் இது பண்ணி பண்ணணும் அப்படின்றதான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அங்க. இன்னொரு பக்கம் நேற்று நைட்டு சபரிக்கு ஒரு பிரச்சனை, சபரிக்கு ஃபுட்டு கொடுக்காம வச்சிருக்காங்க போல. ஸோ என்ன பண்ணிருக்காங்க, சபரி வந்து அதுல வந்து பிரச்சனை என்னன்னா, சபரிக்கான ஃபுட்டை வந்து ரம்யா வந்து கேட்டிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க, ஃபுட்டை போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போட மாட்டேன், சபரி வந்து வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி கிச்சன்ல திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் ரம்யா என்ன பண்ணிருக்காங்க, ஏன் ஃபுட்டு தான் கேட்டேன் அதுவே தரலன்னு மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ரம்யாக்கு இதே ஒரு வேலை, எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி ஃபுட்டை மாத்தி மாத்தி பேசுறதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காங்க. அது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் அந்த ஒரு இஷ்யூ வந்து கேப்டன் சொல்லியுமே ரம்யா போய் கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் எஃப்ஜே வந்து இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி கேட்காதன்ற மாதிரி வார்ன் பண்ணியிருக்கான். வார்ன் பண்ணதுக்கு மீறியும் ரம்யா போயிட்டு ஒரு விஷயத்த பண்ணி அங்க ஒரு சண்டை ஆயிடுச்சு ரெண்டு பேரும். இது நடந்து முடிஞ்சுச்சா. இன்னொரு பக்கம் ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாங்க, சபரி போய் பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டிருக்கான். சாப்பாடு கேட்கும்போது இந்த டீம் வந்து சாப்பாடே தரல, அது ஸ்நாக்ஸ் இருக்கும் சாப்பிட்டுக்கோ, இது இருக்கும் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க, அது கூட சபரிக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லின்ற மாதிரி இது போட்டிருக்காங்க, பட்னி போட்டு விட்டுருக்காங்க. இது என்ன விதமான விஷயம்ன்றது எனக்கு தெரியல. ஒருத்தன் பசிக்குதுன்ற மாதிரி வந்து சாப்பாடு கேட்டால் அந்த சாப்பாடை கொடுக்கணும். சாப்பாடு வச்சுக்கிட்டே இல்லை தெரிலன்ற மாதிரி சொல்றது என்ன விதத்தில் நியாயன்றது புரியல. அதுக்கு ஸ்நாக்ஸை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்றது சொல்றது எனக்கு சரியா படல. அது நேத்து வியானா கிட்ட இவங்க உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. வியானா கிட்ட சாண்ட்ரா உட்காந்து பேசிட்டு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வியானா சபரியோட இஷ்யூல அந்த ஹோட்டல் டாஸ்க்ல அப்படிதான் பண்ணாங்க. இதோ இன்னைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.